தயாரிப்பாளரான ரவீந்தர் அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. யார் Superstar அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் சூப்பரான ஒரு பதில் சொன்னார். இந்த Superstar சர்ச்சை அப்படிங்கிறது காலங்காலமாக இருந்துட்டு இருக்கிற விஷயம். அதாவது தலைவர் தான் Superstar அப்படின்னு சின்ன குழந்தைக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம மீடியாக்கள் கான்ட்ரவர்சிக்காக அதை எல்லார்ட்டையும் கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. அப்படி கேட்கும்போது எல்லாருமே நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை தான் சொல்லுவாங்க. இப்போ ரவீந்தர் அவர்கள்ட்ட இந்த கேள்வியை முன்வைக்கும்போது அவர் என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ரவீந்தர் அவர்களே தீவிரமான விஜய் அவர்களுடைய அபிமானி அப்படிங்கிறது குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சினிமா துறையில் ஒரு பஸ்ஸில் ஏறி அவங்க எப்படி ட்ராவல் பண்ணி இவ்வளோ உயரத்தை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
சினிமாவை எந்த பஸ் பிடிச்சி வந்து ஏறி எப்படி வந்தாருன்ற ஒரு டிராவல் இருக்கு பார்த்தீங்களா, அது விஜய் சாரோட ரூட் லைன்ல ஈஸியாக இருந்துருச்சு.
ஆனால் விஜய் சாருக்கு இது ரொம்பவே ஈஸியாக கிடச்சிருச்சு. அவருக்கு சினிமா எட்டி பிடிக்கிற தூரத்தில் தான் இருந்தது. ஆனால் எட்டி பிடிக்க முடியாத தூரத்தில் இருந்த சினிமாவில் அதில் ஸ்டார் ஆகிறது தாங்க பெரிய விஷயம். அதுதான் Superstar. Rajini சார் அப்படி தான் Superstar ஆகியிருக்காரு அப்படின்னு ரவீந்தர் அந்த வீடியோவில் பேசியிருந்தார்.
எட்டாத இடத்துல இருந்து ஸ்டார் ஆகிறது தான் சார் Superstar.
தலைவருக்கு எல்லாமே அந்த காலகட்டத்தில் சோதனைகளாக தான் இருந்திருக்கு. அதாவது கருப்பாக இருக்கிறவங்கெல்லாம் சினிமாவிலே நடிக்க முடியாது, ஹீரோவாக நடிக்கிறதெல்லாம் வேறு விஷயம், வில்லனாக கூட கருப்பாக இருக்கவங்கள போட மாட்டாங்க. அந்த மாதிரி இருந்த ஒரு காலகட்டத்தில் நடிக்க முதல்ல வில்லன், அப்புறம் குணச்சித்திர நடிகர், அப்புறம் ஸ்டார், Superstar, இப்படி எல்லாமே தலைவருக்கு அவரோட உழைப்பால் குறுகிய காலத்திலேயே அடைஞ்சிருக்காரு. உலகம் இருக்கும் வரையும் Superstar அப்படின்னா அது நம்ம தலைவர் மட்டும்தான். அதில் யாருமே மாற்று கருத்தை சொல்ல முடியாது.